மயிலேறி அண்ணாவி வகையறா ஆலங்குளம் குன்று மேலய்யன் சாஸ்தா கோவில் கொடை விழாவை ஒட்டி கால்கோள் நாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. குன்று மேலய்யன் சாஸ்தா திருச்செந்தூர் அருகே உள்ள நாலு மூலை கிணறு என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு கோயிலின் சாஸ்தா ஆவார். இது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உப கோயிலாக உள்ளது. இதேபோல் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் குன்று மேலய்யன் சாஸ்தா கோவில் உள்ளது. இந்த கோவில் ஆனி மாதம் கொடை விழாவை ஒட்டி கால்கோள் நாட்டு விழா நேற்றிரவு கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலில் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோவில் கொடை விழாவிற்கான கால் நாட்டப்பட்டது. இந்த கால்கோள் நாட்டு விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவில் கொடை விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் மயிலேறி அண்ணாவி வகையறா குன்று மேலய்யன் சாஸ்தா கோவில் நிர்வாகிகள், குடும்பத்தினர் செய்து வருகின்றனர்.